வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Tamil thai vazhthu பாடப்படும் போது ஒவ்வொருத்தரும் எழுந்து நிற்கணும் அப்படின்றது நம்ம மாநிலத்துக்கு உட்பட்ட ஒரு அரசாணை சம்பந்தமான விதி. ஏன்னா அது வெறும் விதியாக மட்டும் வகுக்கப்படல, அரசாணை வெளியிடப்பட்டு விதியாக மாறி இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு விதி இப்போ மீறப்பட்டிருக்கு RBI அதிகாரிகளால். இதை பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம ஒட்டுமொத்த தேசத்தோட பெருமையை பறைசாற்றுற மாதிரி தேசிய கீதம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி தமிழோட பெருமையை பறைசாற்றுற மாதிரி அமைஞ்சிருக்கிறது தான் தமிழ்த்தாய் வாழ்த்து. தமிழ் மொழியை வாழ்த்தி வணக்கம் செலுத்துகிற விதமாக தான் இந்த தமிழ் தாய் வாழ்த்தை நாம பாடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக தமிழகத்தில் பள்ளிக்கூடங்களை படிச்சிருந்தீங்க அப்படின்னா பள்ளிக்கூடங்களில் ப்ரேயர் அப்போ இந்த பாட்டை பாடி தான் ஆரம்பிப்பாங்க. அந்த ப்ரேயர் முடியறது பார்த்தீங்கன்னா தேசிய கீதத்தில் போய் முடியும். ஆரம்பிக்கிறது தமிழ்த்தாய் வாழ்த்துல, முடியறது தேசிய கீதம்ல. இதுதான் ஒரு பேட்டர்னேங்க. இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து சார்ந்து தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சை திரும்ப வெடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் மேலே இருந்த ஒருத்தர் எழுந்திருச்சு நிற்கிறான்னு சொல்லிட்டு செம்ம பெரிய கலபுரம் மூண்டுச்சு. இப்போ அந்த கலேபுரத்துக்கு இணையாக தான் திரும்பவும் முளைச்சிருக்கு. அந்த கலேபுரம் முன்னாடி கலபுரம் முளைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அரசாணை அப்படின்றது பெருசாக கிடையாது. அதாவது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் போது எல்லாருமே எழுந்து நிற்கணும் அப்படின்ற அரசாணை. ஆனால் இந்த கவர்மெண்ட் மாறினதுக்கு பிற்பாடு அரசாணையை வெளியிடவே செஞ்சுட்டாங்க. வெளியிட்ட பிற்பாடு நடந்திருக்க முதல் அவமதிப்பு நிகழ்வா இது கருதப்பட்டு இருக்கு. அதனால தான் முன்னாடி இருந்ததை விட விஷயம் ரொம்ப பெருசாக மாறுச்சுன்னு சொன்னேன். அப்படி என்னதான் நடந்துச்சு, RBI அதிகாரிகளை எதுக்காக பல பேரும் கரைஞ்சி கொட்டிக்கிட்டு இருக்காங்க, இதை பற்றியெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த தமிழ்தாய் வாழ்த்தோட வரலாறு என்ன, அது யார் எழுதுனா, எழுதப்பட்ட பாடல் எல்லாமே இப்போ நம்மளால பாடப்பட்டுட்டு இருக்கா, இல்லைனா குறிப்பிட்ட பத்தி மட்டும் தான் நம்மளால பாடப்பட்டுட்டு இருக்கா, இதை பத்தி இப்போ முழுசா பார்த்தலாம். மனோன்மணியம் பே சுந்தரனார் இவர் 1891வது வருஷம் மனோன்மணியம் அப்படின்ற ஒரு நாடக நூலை எழுதி வெளியிட்டிருந்தாரு. இந்த நூலோட பாயிரத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் தெய்வ வணக்கம் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட தலைப்புல ஒரு பகுதியில இந்த நீராரும் கடல் உடுத்த அப்படின்ற பாடல் இடம் பிடிச்சிருக்கும். இந்த நீராரும் கடல் உடுத்த அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த தமிழ்தாய் வாழ்த்தோட பாடல் வரிகளும் இதோட அர்த்தங்களும் என்ன, இதை பத்தி இப்ப முழுசா மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கங்க. நீராரும் கடல் உடுத்த நில மடந்தை கெழில் ஒழுகும். இந்த பாடல் வரிக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, பூமி என்ற பெண் நீராலான கடலை ஆடையாக அணிந்துள்ளாள் அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ அழகான ஒரு உவமையில. சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில். இந்த பாடல் வரிக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அவளின் சிறப்புமிக்க அழகிய முகமாக இந்தியா திகழ்கிறதுன்னு அர்த்தம். தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
இந்த பாடல் வரிகளுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அம்முகத்திற்கு பிறை நிலவு போன்ற நெற்றியாக தக்காணம் அமைந்துள்ளது. அந்த நெற்றியில் நறுமணமிக்க பொட்டு வைத்தது போல் தமிழகம் உள்ளது. எவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்காங்க பாருங்க. இந்த வரைபடம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்க இந்த உவமை அப்படியே பொருந்தும் தமிழகம் சார்ந்து. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே. இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா, பொட்டின் மணம் எல்லோரையும் இன்புறச் செய்வது போல் தமிழ்தாயும் எல்லா திசைகளிலும் புகழ் பெற்றவளாக இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். இந்த வாழ்த்து பாடல் முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகின் மூத்த மொழியாக இருந்தும் இன்றளவும் இளமையாக இருக்கிறாள். தமிழ் மொழியின் வளம் பெருகுகின்றதை தவிர குறையவில்லை. அப்படிப்பட்ட தமிழே, தமிழாகிய பெண்ணே, தாயே, உன்னை வாழ்த்துகிறேன், நீ வாழ்க அப்படின்னு அர்த்தம். தமிழ் மேல பற்று இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா மெய் சிலிர்ப்பு ஏற்பட்டிருக்கும். நம்ம இவ்வளோ நாளாக பாடிக்கிட்டு இருக்கோம் தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கு இவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு பின்னாடி. இப்பேற்பட்ட பாடலை தமிழர்கள் பாடாமல் இருந்தா எப்படிங்க சரியா இருக்கும்? ஓகே, உங்களுக்கு ஒரு கேள்வி மனசுல வரலாம். சுந்தரனார் எழுதிய அந்த குறிப்பிட்ட தலைப்பின் கீழே இருந்த குறிப்பிட்ட பகுதி இதுன்னு சொல்றப்பா, முழு பாடலுமே இதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா நாம பாடுறது ஒரு பத்தி மட்டும்தான். ஆனால் இன்னொரு பத்தி இது கீழே இருந்துச்சு. அந்த பத்தியும் சேர்த்து தான் தமிழ்த்தாய் வாழ்த்துன்னு முத முறையாக கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் மிகப்பெரிய சர்ச்சைகள் வெடிச்சுது. அந்த ரெண்டாவது பத்தியில ஆரியம் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் உள்ள வந்ததுனாலேயே மிகப்பெரிய சர்ச்சை வெடிச்சு இந்த தமிழ்த்தாய் வாழ்த்தை ஏத்துக்கிறதா வேணாமான்னு மிகப்பெரிய பஞ்சாயத்தெல்லாம் போச்சு அந்த காலகட்டங்களில். அதுக்கப்புறம் தமிழகத்துல திராவிட ஆட்சி மலர மலர இந்த தமிழ்த்தாய் வாழ்த்தை நம்ம மாநிலத்தோட தேசிய கீதம் மாதிரி எல்லாம் பார்க்கணும் அப்படின்ற கோரிக்கையும் பெருசா வலுக்க ஆரம்பிச்சுது. அதுக்கு பிற்பாடு தான் முதல் பத்தியை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு ரெண்டாம் பத்தியை நாம நீக்கிட்டோம். சரி, இந்த சர்ச்சைக்குரிய பத்தி வேண்டான்னு சொல்லிட்டு இதை எழுதுனது வேற யாருமே கிடையாதுங்க, அதே பே சுந்தரனார் அவர்கள் தான். அந்த ரெண்டாம் பத்தியில அப்படி என்னென்னலாம் இருக்கு அதே ஒரு தடவை பார்த்துருங்களேன். பல்லுயிரும் பல உலகும் படைத்தழைத்து துடைக்கிணுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னட முங்களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் நுதரத்தே யுதித்தே ஒன்று பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. பார்த்துட்டீங்களா மக்களே? ஆரியம் சிதைவு அப்படின்ற விஷயம் ரெண்டாம் பத்தியில ஆழமா இருந்ததால தான் அது நீக்கப்பட்டு நாம இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்ற பாடலை நாம பாடிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ உங்களுக்கு வரலாறு புரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப என்னடா அப்படின்னா 2022 இப்ப என்னடா அப்படின்னா தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடும்போது எழுந்து நிற்கணும் அப்படின்ற அரசாணை இருந்தும் கூட RBI அதிகாரிகள், ஓகேவா, சாமானியர்கள் கிடையாது, RBI அதிகாரிகள் எழுந்து நிற்காம இருந்திருக்காங்க. அதுவும் இந்த விஷயம் நடந்த நாள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. குடியரசு தின விழா, அந்த நேரத்தில் இந்த ஒரு அனர்த்தம் அரங்கேறி இருக்கு. ரெண்டாம் பத்தியை பாடினாதான் சர்ச்சைன்னு பார்த்தா முதல் பத்தி பாடப்படுறப்ப எழுந்து நிற்காம இருக்கிறது இப்போ மிகப்பெரிய சர்ச்சையா மாறிக்கிட்டு இருக்கு. ரெண்டாம் பத்தி இருந்தாதான் சர்ச்சைன்னு சொல்லிட்டு அதை நம்ம முதல்ல நீக்கணும். சரி, முதல் பத்திலேயாவது எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதுன்னு பார்த்தா அவ்வப்போது இந்த விவகாரத்தை சேர்த்து கொண்டு வராங்க. தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு நாங்கள் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற டோன்ல, புரியுதா? இந்த திமிர் ஆணவத்தோட உச்சம்னு சொல்லுவாங்கல்ல, ஓப்பனாக சொல்றதா இருந்தா அதுதான். அந்த டோன்ல ஒரு சிலர் அவ்வப்போது செயல்பட தான் செய்கிறாங்க. தமிழகத்தில் இது புதுசு கிடையாது, இதுக்கு முன்னாடியே 2-3 தடவை நம்ம பார்த்துருக்கோம். சமீபத்தில் அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணமே முந்தைய நிகழ்வுகள் தான். அந்த கசப்பான நிகழ்வுகள் திரும்ப அரங்கேறக்கூடாதுன்னு தான் அரசாணை வெளியிடப்பட்டுச்சு. ஆனால் கரகம் திரும்ப அரங்கேறி இருக்கு. போன வருஷம் டிசம்பர் 17ஆம் தேதி தமிழக அரசு வெளியிட்டிருந்த அந்த அரசாணையில என்னென்னலாம் சொல்லப்பட்டிருந்துச்சு, இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக இப்போ தெரிஞ்சுக்குங்க. அப்பதான் இந்த RBI அதிகாரிகள் செஞ்சது சரியா தப்பான்ற நிலைப்பாட்டுக்கு உங்களால் வர முடியும். அந்த RBI அதிகாரிகள் அப்படி என்னென்னலாம் செஞ்சாங்க அதை பற்றியும் போக போக சொல்கிறேன், வீடியோவோடு சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அரசாணை ஒரு வாட்டி பார்த்துருங்க. தமிழ்நாடு அரசின் மாநில பாடல் தமிழ்த்தாய் வாழ்த்து தான். கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் இது போன்ற அமைப்புகளில் நிகழ்ச்சி துவங்கும் முன்பு இவ்வாழ்த்து கட்டாயம் பாடப்பட வேண்டும். 55 வினாடிகளில் வாய்ப்பாட்டாக மட்டுமே பாட வேண்டும். இசைத்தட்டுக்கள் பயன்படுத்தப்படக்கூடாது. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் போது அனைவரும் கட்டாயமாக எழுந்து நிற்க வேண்டும். ஆனால் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கர்ப்பிணிகள் இவர்களுக்கு மட்டும் இந்த எழுந்து நிற்பதில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு அந்த அரசாணையில. இப்ப நீங்க பார்த்த அரசாணையை உங்க மைண்ட்ல தெளிவா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விஷயத்துல நீங்க தெளிவா இருந்தா மட்டும்தான் அதிகாரிகள் பண்ணது சரியா தப்பான்னு உங்களால கண்டுபிடிக்க முடியும். நாட்டின் 73வது குடியரசு தின விழா நேத்தைக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டுச்சுங்க. இந்த அலங்கார ஊர்தி விஷயத்துல கசப்பான அனுபவம் தமிழர்களுக்கு கிடைச்சாலும் நாம சளைச்சு போகல. நம்ம மாநிலத்துக்குள்ள இந்த அலங்கார ஊர்திகள் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துருந்தோம். அங்க நிராகரிக்கப்பட்டது இங்க சாத்தியமாகி இருந்துச்சு. இது ஒரு இனிப்பான விஷயமா எடுத்துக்கலாம். ஆனா நம்மளோட உணர்வுகள்ல ஊசி எடுத்து குத்துற மாதிரி இன்னொரு மிகப்பெரிய கசப்பான சம்பவம் அரங்கேறிச்சுங்க. எங்க நினைக்கிறீங்க? நம்ம சென்னை கோட்டை பகுதி இருக்குல்லங்க, அங்கதான் ரிசர்வ் வங்கி அலுவலகம் இருக்கு. அந்த அலுவலகம் சார்ந்து இந்த கொடியேற்ற நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. ஏன்னா குடியரசு தினம் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். இந்த அரசு சார்ந்த அமைப்புகளில் கொடியேற்ற நிகழ்வு தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த நிகழ்வுல மண்டல இயக்குனரே ஸ்ட்ரைட்டாக கலந்துகிட்டு இருந்தாரு. புரியுதா? அவ்வளோ பெரிய ஈவெண்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு. இங்கே தான் அந்த அனர்த்தம் அரங்கேறுது. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் போது அங்கே இருந்த அதிகாரிகள் எழுந்திருச்சு நிற்கல.
இது அவங்களுக்கு மேபி சாதாரண விஷயமா இருக்கலாம். ஏன்னா RBI அப்படின்னாலே தமிழகத்துக்கு அதிக சம்மந்தம் இல்லாத ஒன்று, அதிகாரிகள் அங்கேருந்து தேர்வு பண்ணப்படுறவங்க. அவங்க எழுந்து நிற்கல. இதை பார்த்து அங்கே இருந்தவங்க கேட்டிருக்காங்க, என்னங்க அரசாணை வெளியிட்டிருக்காங்க, தமிழகத்துக்குள்ளே இருக்கீங்க, இங்கே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் எழுந்து நிற்க மாட்டீங்க, தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதிக்கிற மாதிரி நீங்கள் செயல்படுறீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. இதுக்கு அங்கேருந்து RBI அதிகாரிகள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, கோர்ட்டு தான் எதுவுமே சொல்லி எங்க இதை பற்றிலாம், அதாவது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் போது கட்டாயமாக எழுந்து நின்னே தீரணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லலையாம். இதை அந்த அதிகாரிகள் அங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நான் ஏதோ எக்ஸாஜரேட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, வீடியோ பதிவே இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கே தெளிவான கிளான்ஸ் கிடைக்கும். ஒரு கடத்தில் இரு தரப்புக்குமே வாக்குவாதமாக இருக்குது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிக பிரதான அடையாளமே நம்மளுக்கு மொழி தான். அப்பேற்பட்ட மொழிக்கு யார் இங்கே சிறப்பை கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் தான் தூக்கி வச்சு பெருசாக கொண்டாடுவோமே தவிர, அவங்க வேற எந்த துறையில் சினிமாவோ அரசியலோ எதில் இந்த மொழி சார்ந்த தப்பான விஷயங்களை பதிவு பண்ணுறாங்கன்னா அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கிறத தான் காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த மாநிலத்துக்குள்ள இது போல நிகழ்வு அரங்கேறிச்சுன்னா அதை கேட்காம இருப்பாங்களா? எஸ், கேட்டாங்க. அதுக்கப்புறம் வாக்குவாதம் அப்படியே கொஞ்சம் எஸ்கலேட் ஆச்சு. அப்படி என்னென்னலாம் அந்த காலத்தில் நடந்துச்சு இது இப்போ ஃபுல்லாக பாருங்க.
சரி, பண்றோம். நாங்க ரைஸ் பண்ணலாமா? நாங்க திருப்பி அவர் சொல்லியே சரின்ட்டாங்க. நீங்க தான் வந்து அது கோர்ட் ஆர்டர், நாங்க உட்காந்துருக்கலாங்கிறீங்க. என்னன்னு
கோர்ட் என்ன சொல்லிருக்கீங்க சார்?
அப்படியா? தமிழ் தாய் வாழ்த்துக்கு நிக்கலன்னு சொல்லியா? இங்க அதை காட்டுங்களேன். நீங்க தமிழ்நாட்டு தானே இருக்கீங்க.
சார் கவர்மெண்ட் சார், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு இது போட்டிருக்காங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறப்ப எந்திரிச்சு நிக்கணும்னு சொல்லிட்டு.
நீங்க ஆர்குமெண்ட் பண்ணணும்னு பண்றீங்களா?
அரசு விழாக்கள்ல கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க, தெரியுங்களா உங்களுக்கு?
இல்ல, அவர் அழகா அவங்க காட்டலான்னு கேட்டார், காட்ட சொல்லுங்க. அந்த
இந்த ஒரு வீடியோ வெளியானதுமே ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்களை கண்டனம் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் இதெல்லாம் நடக்கும். அதாவது எல்லா அரசியல் கட்சியினரும் கட்சி பேதம் இல்லாம ஒரு அணியில திரண்டு ஒரு விஷயத்துக்கு எதிராக பேசுவாங்க. அந்த ஒரு விஷயமா இது அமைஞ்சதுங்க. அவ்வளோ பாஜகவினர் முதற்கொண்டே இந்த விஷயத்துல கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. ஏன்னா சென்ட்ரல் RBI அப்படின்லாம் சொன்னால் அவங்க சப்போர்ட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் அவங்களே இந்த விஷயத்துல கண்டனம் தான் பதிவு பண்ணாங்க. ஒட்டுமொத்த கண்டனமும் பெருசாக வழுக்க வழுக்க விவகாரம் பெருசாக மாற ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஒருத்தருங்க, ராஜேஷ் அப்படின்றவர், அவர் ஆன்லைன் மூலமாக புகாரே பதிவு பண்ணிட்டார். இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் போது எழுந்து நிற்காம இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த RBI அதிகாரிகள், இவங்களுக்கு எதிராக அந்த புகாரை பதிவு பண்ணிட்டார். அதுவும் யார்கிட்ட நினைக்கிறீங்க? சென்னை போலீஸ் கமிஷனர் கிட்டேயே. ஓகேவா? அந்த புகாரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க இது போல பண்ணிட்டாங்க, தமிழ் பற்றாளர்கள் இதனால கொதிச்சு போய் போராட்டம் கீராட்டம் பண்ணிட்டு அதுவே இந்த சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா ஸோ பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் உங்களோட செயல் இருக்குன்னு அந்த ஒரு புகாரை பதிவு பண்ணிட்டாரு. இந்த புகார் அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன் லிமிட் பார்த்தீங்கன்னா பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி தான் வரும். இவங்க இன்வெஸ்டிகேஷனை மேபி ஆரம்பிக்கிறதா இருந்தாங்கன்னா அந்த குறிப்பிட்ட வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கையில் எடுத்துக்க மாட்டாங்க. அங்கேருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸையும் வெரிஃபை பண்ண ஆரம்பிப்பாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஈவெண்ட் எப்படி ஆரம்பிச்சது, எப்படி முடிஞ்சது, நடுவில் என்னென்னலாம் நடந்துச்சு, இது எல்லாம் சார்ந்த கன்க்ளூஷனுக்கு அவங்க வருவாங்க. ஸோ விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, ஓகேவா, பட்டுச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு போலீஸார் இந்த கேமரா காட்சிகளை ஆய்வு பண்ணுற பணியை கையில் எடுப்பாங்க. ஆனால் இப்போ ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, இந்த RBIயோட மண்டல இயக்குனர் சொன்ன பார்த்தீங்களா, அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடி தியாகராஜன் அவர்கள் இருக்காங்களா அமைச்சர், அவர்கிட்ட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. இதே அமைச்சர் அவர்கள் தான் இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தார். ஏதோ நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாங்கள் என்னன்னு பார்த்து நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருந்தாரு. அவர் இந்த ட்வீட்டை போட்டால் சில மணி நேரங்கள் கழித்து RBI மண்டல இயக்குனர் இந்த வருத்தம் அப்படின்ற செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான ஒரு அறிக்கையை RBI நிர்வாகம் வெளியிட போகிறாங்களாம். எந்த அளவு விஷயம் போயிருக்கு பாருங்க. அதாவது அவங்க இதுக்கப்புறம் பெருசாலாம் இந்த விஷயத்தை மாற்ற விரும்பல, RBI அவங்க பிரச்சனையை முடிக்க விரும்பிட்டாங்க. அதனால தான் வருத்தம் அப்படின்ற விஷயத்தை இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னோட கேள்வி என்னன்னா, வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க ஓகே, இந்த விவகாரம் இதுக்கப்புறம் பெருசாக்கப்படுமா இல்லைனா சுமூகமாக முடிச்சுப்பாங்களா? அதுதான் புரியல. ஏன்னா தெரியாம செய்யறதுக்கு பேரு தப்பு, தெரிஞ்சே பண்ணா அது பேர் தான் குற்றம். அந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் இப்படியே சுமூகமாக முடிய நினைக்கிறீங்களா என்ன? தமிழ் அவமதிக்கப்படுது அப்படின்னா அங்கே யாரோட குரல் ஒலிக்குதோ இல்லையோ, இந்த நபரோட குரல் கண்டிப்பாக ஒலிச்சிரும். கவிஞர் வைரமுத்து அவர்கள் இவர் இந்த ஒரு விவகாரம் சார்ந்து தன்னோட கண்டனத்தை ட்விட்டர் மூலமாக பதிவு பண்ணியிருக்காருங்க. அவர் அந்த ட்வீட்ல என்னன்னா சொல்லியிருக்காரு, ஃபுல்லாக போய் பார்த்துருங்க. தாய் தந்தை ஆசானுக்கு எழுந்து நிற்பீர்களா மாட்டீர்களா? அது சட்டமன்று அறம். தமிழ்த்தாய் வாழ்த்தும் அப்படியே. சட்டப்படியும் எழுந்து நிற்கலாம், அறத்தின்படியும் எழுந்து நிற்கலாம். இரண்டையும் மறுத்தால் எப்படி? தமிழ்த்தாய் மன்னிப்பாள் சட்டம். மக்களே, என்கினிய தமிழ் உணர்வாளர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இல்லை, மொதல் விஷயம், இந்த தமிழக அரசோட அரசாணையில தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படுறப்ப எல்லாம் எழுந்து நிற்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதே அரசாணையில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. முதியோராக இருக்கட்டும், கர்ப்பிணிகளாக இருக்கட்டும், இந்த மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் விலக்கு அளிக்கப்படுது. அவங்க தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படும் போது எழுந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம இந்த ஒரு விவகாரத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தப்பு இந்த RBI அதிகாரிகள் மேலே தான் இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா எழுந்து நிற்காம இருந்த அவங்கள யாருமே கர்ப்பிணி கிடையாது, மாற்றுத்திறனாளி கிடையாது, முதியோரே கிடையாதுங்க. அப்படி இருக்கிறப்ப யார் மேலே தப்பு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மத்திய அரசு ஊழியர்கள் அப்படின்னா எதை வேணாலும் புறக்கணிக்கலாமா அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் எத்தனை பேருக்குள்ள இருக்குன்னு தெரியல. இது சரியான கண்ணோட்டமாக கேட்டிங்கன்னா தப்பான கண்ணோட்டம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட, ஒட்டுமொத்த இந்திய மக்கள் நலன் சார்ந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட, அவங்க ஒர்க் பண்ணுற நிலப்பரப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதோட ஒட்டுமொத்த லிமிட்டேஷன் ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, எந்த மாநிலத்துக்கு உட்பட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, இது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்தந்த மாநிலங்களுக்குன்னு அந்தந்த தனித்தனி உணர்வுகள் இருக்கும். அந்த உணர்வுல யாராவது கை வச்சாங்கன்னா அங்கே இருக்கவங்க எப்படிங்க சும்மா இருப்பாங்க? இங்கே அதுதான் பார்க்க முடியுது. இதுவே மாநில அரசின் வசம் இங்கே ஒர்க் பண்ணுற ஊழியராக இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த வேலையை பார்த்துருப்பாங்களா? மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து இப்போ வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு பிரதானமான காரணம் வேற்றுமையில் ஒற்றுமை.
இந்த கொள்கை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இந்த மாநில சுயாட்சியை மதித்து நடந்தால் மட்டும்தான் மத்தியில் இருக்க கூட்டாட்சி நிலைக்கும். அப்படி இல்லைன்னா இது சிதைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு நிலைமை எப்போவுமே ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுல ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ரொம்ப தெளிவாக இருக்கும். பார்க்கலாம் நிலைமை எப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா என்னத்தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தொட்டாலே ஷாக் அடிக்கிற ஒரு சில விவகாரங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மதம், சாதி, இது கூட பார்த்தீங்கன்னா மொழி. இதெல்லாம் ஒவ்வொரு மக்களோட உயிருக்கும் மேலே அவங்க பார்ப்பாங்க. அதுவும் தமிழர்கள் தமிழை எப்படி பார்ப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேணாம். அப்பேற்பட்ட சூழல்ல இது போல் தமிழை பெருமைப்படுத்தி பாடுற ஒரு பாட்டு பாடப்படும் போது அதுக்கு எழுந்து கூட நிற்க முடியல அப்படின்னா, உள்நோக்கத்தோடு அவங்க உக்காடுறாங்க அப்படின்னா இது எப்படி எடுத்துக்க முடியும்? இது போல் உணர்வுகள் ரீதியாக யாராவது விளையாடுறாங்க, அதில் நெருப்பை பற்ற வச்சுட்டு நம்ம ஓரமாக நிற்கலான்னு பார்த்தாங்கன்னா அது மிகப்பெரிய விளைவுகளை கொடுக்கும். ஸோ மக்களின் உணர்வுகளோடு விளையாடுறது இதுக்கப்புறமாவது குறையலாம் கூடாது, தடுக்கவே படணும். அங்கங்கே ஒன்று ரெண்டு நடந்தால் கூட அதை அப்போவே களை எடுத்தணும் ஆரம்பத்திலேயே. இல்லைனா இந்த விவகாரம் இப்போ ஒரு வேளை சுமூகமாக முடிஞ்சிருக்கு, ஆனால் பின்னாடி போக போக இது போல் ஒன்று ஒன்றா நடந்துச்சுன்னா விவகாரம் ரொம்ப பெருசாக மாறி சட்டம் ஒழுங்கு கெட்டுறதை யாராலையும் தடுக்கவே முடியல, மாற்று கருத்தே இல்லைங்க. அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா முளையிலேயே எல்லாத்தையும் கிள்ளி எரிஞ்சே ஆகணும். இப்போ நீங்கள் இந்த விவகாரத்திலே பார்த்துருப்பீங்க, ஒரு சில அரசியல் கட்சிகள் போராட்டங்களை அறிவித்து அதை பண்ணவும் செஞ்சாங்க. புரிஞ்சிருக்கோன்னு நம்புறேன். ஸோ இதை மக்கள் எல்லாம் மனசில் வச்சுக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த மக்களோட உணர்வுகளோட விளையாடலான்னு சொல்லி ஒரு சிலர் நினைப்பாங்களே, அவங்க மனசில் வச்சுக்கிறது நல்லது. அந்த ஒரு சிலரை, அந்த மக்களோட உணர்வுகளோட விளையாடுற ஒரு சிலரை கவர்மெண்ட் மனசில் வச்சுக்கிறது நல்லது. இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் அதே ஆட்கள் திரும்ப திரும்ப இந்த தப்பை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். பார்க்கலாம் இது கடைசியாக இருக்கா இல்லைனா இதுவே எல்லாத்துக்கும் ஆரம்பமாக இருக்க போதான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.